இன்றைக்கி ஊரில் கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது வெயில் சரியான வெயில். சரி வெயில் ரொம்ப அடிக்க எங்கேயாவது போவோமே, பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆச்சேன்ட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பைக் எடுத்துக்கிட்டு சேர்த்து வச்சிருந்த துட்டுக்கு 100 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு நேராக கிளம்பியாச்சு. எங்கே கேரளாவுக்கு போயாச்சு. கேரளா பார்டரில் தான் எஸ் வளைவு பார்த்துக்கோங்க. எஸ் வளைவில் வந்து பெரிய பெரிய லாரிகள்லாம் திரும்புறதுக்கு ரொம்ப திணறிக்கிட்டு திரும்பிச்சு. ஆனால் நம்ம வண்டியை பாருங்கள், பைக்கை பாருங்கள், எவ்வளோ அசால்ட்டாக போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பைக்கை எடுத்துகிட்டு சல் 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 சல்னு ஒரு ஒரு வளைவுலையும் நம்ம ரேஸுக்கு போன மாதிரி தான் ஒரு ஒரு வண்டியும் போச்சு. போகிற வழியிலே ஓடைகளில் தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓடையிலையும் ஆளுங்க ஊனாங்கன்னா சோப்பு போட குளிக்க வைக்க ஆடு மாடை குளிச்சாட்ட நம்ம ஊர்லனா குளிச்சாட்டுவாங்க. இங்கே பாருங்க, ஒருத்தனும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கான். அது பாட்டு சும்மா வெறிச்சோடி கிடக்கு. பிறந்தாக்கில் போகிற வழியில் சாப்பிடணுமே அப்படின்ட்டு ஒரு ஹோட்டல் ராஜ்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காண்டி எல்லாருமே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஹோட்டலில் கூட்டம் வேறு நல்லா இருந்துச்சு. மாஸ்டர் வேறு சுட சுட போட்டு தரோம்னாரு. சரி ரைட்டு இது நல்லாயிருக்கு அப்படின்ட்டு அவர் கல்லில் ஒரு ஒரு பரோட்டாவாக போட்டுக்கிட்டு இருந்தார். நாங்களும் அதை நல்லா ரசித்து பார்த்தோம். நல்லா பரோட்டாலாம் சப்பு சப்பு சப்புன்னு அடிக்க சவுண்டு செவிட்டு அடித்த மாதிரி இருந்துச்சு. மழை வேறு அங்கே ஒரு பக்கம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இவர் வேறு நல்லா உருட்டி உருட்டி போட்டார். அப்பவும் நல்லா கல்லுக்கிட்ட போய் எல்லாம் சுற்றி நின்றுக்கிட்டோம். அந்த குளிருக்காக இதமாக இருந்துச்சு. பிறகு அந்தாக்கில் பரோட்டா பூரா நல்லா அடிச்சிட்டாரு. எல்லா பரோட்டாவும் நல்லா சப்பு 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 சப்புன்னு அடித்தார். அடிச்சுட்டு அந்தாக்கில் அடித்து முடிச்சுட்டு பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பரோட்டாவும் சப்பாத்தி மாதிரி இருந்துச்சு. சரி பரோட்டா பூரா பார்சலை கட்டிக்கிட்டு அந்தாக்கில் நேராக வண்டி எடுத்து மறுபடியும் கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நெடுக லாரியும் பஸ்ஸும் அது இதுமாக தான் நின்றுச்சு. ஒரே டிராஃபிக் ஜாமு. கேரளாவுக்கு போனீங்கன்னா இந்த பாலத்தை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பாலத்தை பார்க்காம யாருமே போயிருக்க மாட்டீங்க. சரி எப்படியோ ஒரு வழியாக தென்மலை டேமுக்கு போயாச்சு. அங்கே போய் எல்லாம் நடைய கட்டியாச்சு. கீழேருந்து மேலே வரைக்கும் நடந்து போயாச்சு. போய் டேம்பையும் போய் பார்த்தாச்சு. இதுதான் பாருங்கள், இதுதான் தென்மலை டேம்பு. அது பார்க்க கிணறு மாதிரி தான் இருக்குது. ஆனால் சரியான ஆழம். ஆழத்தை பார்த்தீங்கன்னா 120 மீட்ரு, 360 அடிக்கு மேலே இருக்காம். பாருங்கள் தண்ணி எவ்வளோ சீறி பாய்ஞ்சிட்டு எப்படி போகுதுன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்குமே. மரங்கள் கிரங்கள் எல்லாமே அருமையாக இருக்குது. சரி நம்ம டேமை பார்த்தாச்சு, எப்படியாவது காலையாக நனைஞ்சிட்டு போவோமேன்ட்டு போய் பார்த்தா அங்கே உளுந்து குளிக்கலாம், முங்கு நீச்சல்லே போகலாம். அப்படி ஒரு இடம் இருக்குது தென்மலையில். தென்மலை டேம் வரக்கூடிய ஒரு ஓடை, பெரிய ஓடை. இந்த ஓடைக்கு போன உடனே கையும் காலும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரையிலே நிற்கலை. எல்லாருமே தண்ணிக்குள்ளே உள்ளே விழுந்தாச்சு. உள்ளே விழுந்து குளிச்சதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒருத்தன் சொருக்கடிக்கான், அவனை பார்த்துட்டு இன்னொரு வேலும் சொருக்கடிக்கான், அவனை பார்த்துட்டு இன்னொரு வேலும் சொருக்கடிக்கான். எல்லா பேரும் சொருக்கு தான் அடித்தாங்க. எல்லாரும் சொருக்கே அடிக்காங்க. இப்போ பாருங்கள் நான் என்ன செய்யணும்னு பார்த்துட்டு ஒருத்தன் விறுவிறுன்னு கம்பியில் ஏறினான். கம்பியில் ஏறிக்கிட்டு அந்தாக்கில் பேக் பல்டி அடிச்சிட்டான். பேக் பல்டி கடுமையாக அடித்தான். அந்தாக்கில் நீச்சல்லே அங்கே வரைக்கும் போயிட்டு வந்தாங்க எல்லாருமே. நல்லா இருந்துச்சு. சரி நல்லா குளிச்சு முடிச்சிட்டோமே அப்படின்ட்டு சரி நேரம் வேறு ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெலாம் இருட்டிடுச்சு. சரி சாப்பிட்ருவோம்ன்ட்டு வயிறு வச்சிருச்சு. அப்புறம் வாங்கிட்டு வந்த பார்சலை உடச்சி பரோட்டா நல்லா பிச்சு போட்டாச்சு. சால்னா ஊற்றியாச்சு. அப்புறம் மட்டன் பீப் கறி வாங்கிட்டு வந்தோம். ஆளுக்கு ஒரு ஒரு ஆம்லேட்டு. அந்தாக்கில் பேகோரம் பிச்சு போட்டு நல்லா ஊற வச்சாங்க. ஊற வச்சு தண்ணி அந்த ஆற்றுக்கு மேலே உட்காந்தாச்சு. உட்காந்து அந்த ஈரத்தோட ஈரமாக சாப்பிட்டோம். சரியான டேஸ்ட்டு. அந்தாக்கில் சரி நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு எங்கள் கிழவி வீட்டில் கிடந்துச்சு. கிழவி தேடுவா என்னன்னு கேட்பான்ட்டு கிழவிக்கு அங்கே இருந்த வெத்தலையை பிறக்கிட்டு வெத்தலையை எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு ஊருக்கு. நல்லா இருந்துச்சு.